தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
Welcome to Imperfect Show Finance. Nifty யை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி இருபத்தி ஏழு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் அறுநூத்தி எழுபத்தி ஏழு புள்ளிகள் அதிகரித்து எண்பத்தோராயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல முடிவடைஞ்சிருக்கு. மிடில் ஈஸ்ட் டென்ஷன் போன்ற நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்கு. சார்கிட்ட பேசுறதுக்கு வாங்க, நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட டீட்டெயிலாக நிறைய கேள்விகளோட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எல்லாருமே இன்னைக்கு மார்க்கெட்டு கொஞ்சம் இறக்கத்துல இருக்குமோன்னு தான் நினைச்சாங்க.
<laughs>
ஆனா ஏறி தான் முடிவடைஞ்சிருக்கு இருநூத்தி இருபத்தி ஏழு.
ஆமா. ம்.
பட் border market பார்க்குறப்ப ஈக்குவலாக தான் தெரியுது.
கரெக்டா.
இந்த ஏற்றத்துக்கு என்ன சார் காரணம்?
நீங்க சொன்ன மாதிரி அட்வான்ஸ் டிக்ளைன் எல்லாம் ஒன் is one தான் இருக்கு. அப்பர் சர்க்கியூட் லோவர் சர்க்கியூட்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. பெரிய இது இல்லை. ஃபிஃப்டி டூ வீக் ஹை மட்டும் கொஞ்சம் அதிகமா இருக்கு லோவை விட. செக்டார்ஸ் எல்லாம் ப்ராடரா கொஞ்சம் ஸ்லைட்லி புல்லிஷா தான் இருக்கு. மெட்டல் ஐடி எல்லாம் ஒரு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு. ரெண்டு காரணம் நீங்க சொன்ன ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. ஏன்னா வெள்ளி அன்று இன்டர்நேஷனல் மார்க்கெட்லாம் டவுனா தான் க்ளோஸ் ஆனிச்சு. ஃப்ரைடே க்ளோசிங்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அமெரிக்கன் மார்க்கெட்டா இருக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லாமே வந்து வீக்கா தான் க்ளோஸ் ஆனிச்சு. பட் அப்கோர்ஸ் இன்னைக்கு ஃபியூச்சர்ஸ்ல எல்லாம் ஏறிட்டு இருக்கு. யூஎஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் தேர்ட்டி எல்லாமே சர்வதேச சந்தைகள் எல்லாமே இன்டர்நேஷனல் மார்க்கெட்ஸ் இப்போ கொஞ்சம் அப்ல இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் அப்ல இருக்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்களை சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு இடையில ரெண்டு முக்கியமான டேட்டா வந்துச்சு. ஃபர்ஸ்ட் டேட்டா வந்து ட்ரேட் டெபிசிட், நம்முடைய கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட்னு சொல்லுவோம் கேடுன்னு, அந்த மாதிரி ட்ரேட் டெபிசிட். ரெண்டாவது வந்து ஹோல்சேல் பிரைஸ் இண்டெக்ஸ், டபிள்யூபிஐன்னு சொல்றோம் இல்லையா, மொத்த விலை குறியீடு. இது ரெண்டு டேட்டாவும் கொஞ்சம் பாசிட்டிவா இருப்பதாக சந்தையால் பார்க்கப்பட்டதும் இன்னொரு காரணமா இருக்கலாம் நான் நம்புறேன். ஒன்னு, இன்டர்நேஷனல் மார்க்கெட் ஃப்ரைடே வந்து வீக்கா இருந்தால் கூட இன்னைக்கு கொஞ்சம் பாசிட்டிவா இருந்தது, அது ஒரு காரணம். ரெண்டாவது, ட்ரேட் டெபிசிட் நேரோ ஆகிட்டு இருக்கு. இந்தியாவோட ட்ரேட் டெபிசிட் மே மந்த்துக்குள்ள டேட்டா ரிலீஸ் ஆயிருக்கு. மூன்றாவது, இந்த ஹோல்சேல் பிரைஸ் இண்டெக்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு. இந்த மூன்று காரணங்களால் இன்னைக்கு சந்தை ஒரு பாசிட்டிவான டைரக்ஷன்ல இருப்பதற்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஹோல்சேல் பிரைஸ் இண்டெக்ஸ் எவ்வளோங்க சார் குறைஞ்சிருக்கு? எவ்வளோ percent?
Point three nine percent May மாதத்திற்கான அளவு வந்து பாயிண்ட் த்ரீ நைன் பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகரிச்சிருக்குன்னா இதற்கு முன்பு வந்து ஏப்ரல் மாதம் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ஐந்து சதவீதம் அதிகரிச்சுக்கிட்டு இருந்தது. அந்த பாயிண்ட் எயிட் ஃபைவ் அப்படிங்கிறதுல இருந்து பார்க்கும் பொழுது இப்ப பாயிண்ட் த்ரீ நைன்ங்கிறது குறைவு இல்லையா, அப்படித்தான் பார்க்கணும். நான் முன்னிலே சொல்லியிருக்கேன், inflation வந்து அது டிஃபிளேஷன் ஆகிற வரைக்கும் வந்து இன்ஃபிளேஷன்னாலே பணவீக்கம் தான், பணம் விலைவாசி கூடிட்டு தான் இருக்கு. ஆனால் கூடக்கூடிய வேகம் மட்டுப்பட்டிருக்குன்னு சொல்றதை தான் இது நம்ம எடுத்துக்கணும். மே மாதம் பாயிண்ட் த்ரீ நைன் பர்சன்ட், ஏப்ரல்ல பாயிண்ட் எயிட் ஃபைவ் பர்சன்ட் இருந்தது. அதே மாதிரி மார்ச் மாதம் வந்து பார்த்தா ரெண்டே கால் பர்சன்ட் இருந்தது நம்ம பார்க்க, அது ஃபைனல். அப்புறம் இது வந்து ப்ரொவிஷனல். இப்ப நம்ம மே மாதத்துக்கு பேசுறது ப்ரொவிஷனல் ஃபிகர். இது அப்புறமா அடுத்த மாசம் அல்லது அதற்கு அடுத்த மாசம் இதனுடைய இறுதி இது கொடுப்பாங்க. இது ஒரு ப்ரிலிமினரி டேட்டா மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். சோ இது மெயினான காரணம், இந்த inflation பாயிண்ட் த்ரீ நைன் பர்சன்டா குறைஞ்சிருக்கிறதுக்கு காரணமா அவங்க சொல்றது பிரைமரி ஆர்டிகல், அதோட ஃபியூவல் அண்ட் பவர் எனர்ஜி அந்த செக்டார்ல வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. மேனுஃபேக்சர்ட் ப்ராடக்ட்ஸ் ஏதாவது மூணு இருக்கு, primary article, fuel and power, manufactured products. இது எல்லாம் ஒரு சேர அந்த inflation ல நமக்கு வருது. அதுல பிரைமரி ஆர்டிகல்ஸும் ஃபியூவல் அண்ட் பவரும் குறைஞ்சிருக்கு, மேனுஃபேக்சர்ட் ப்ராடக்ட்ஸ்ங்கிறது கூடி இருக்கு. இப்போ பிரைமரி ஆர்டிகல்ஸ்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து குறைஞ்சதுக்கு காரணமா அவங்க வந்து சொல்றது மினரல்ஸ் அண்ட் மெட்டல்ஸ், அதே மாதிரி நான் ஃபுட் ஆர்டிகல்ஸ் குறைஞ்சிருக்குங்கிறாங்க. But prices of food article கூடி இருக்குன்னு சொல்றாங்க. உணவுப் பொருள் மீதான பணவீக்கம் ஒரு பக்கம் இது பண்ணிருக்கு. அதே மாதிரி ஃபியூவல் அண்ட் பவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து டிக்ளைன் ஆயிருக்கிறதுக்கு மெயினான காரணம் வந்து மினரல் ஆயில் அது வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அதே சமயத்துல கோல், எலக்ட்ரிசிட்டி இது ரெண்டும் ஏறி இருக்குங்கிறாங்க. இதே மாதிரி மேனுஃபேக்சர் ப்ராடக்ட்டுக்கும் அதுல டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. வழக்கம் போல நம்ம இந்த பிஐபி பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோனுடைய லிங்கை நம்ம ஷேர் பண்ணுவோம். அதுல வந்து ஃபுல் டீடைல்ஸ் இதுல விரிவாக கொடுத்துருக்காங்க. என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எவ்வளவு ஏறி இருக்கு, எந்தெந்த இதுல இருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதை வச்சுட்டு அவங்க பார்த்துக்கலாம்.
நிச்சயம் சார், கமெண்ட்ல வந்து பின் பண்ணிடலாம். குறிப்பா அந்த கேடை பத்தி இப்போ சொன்னீங்க சார், கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட், அதுல என்னென்ன சார் தெரியுது நமக்கு அந்த தரவுகள் மூலமா?
ஆமா, நம்ம இறக்குமதிக்கும் ஏற்றுமதிக்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசம் வந்து உபரியாக இருந்தால் நமக்கு அது வந்து ட்ரேட் சர்ப்ளஸ். அதாவது நம்ம ஏற்றுமதி அதிகமா செய்து இறக்குமதி குறைவா பண்றோம்னா அப்ப நம்ம வந்து இறக்குமதிக்கு கொடுக்க வேண்டிய பணம் வந்து குறைவாக இருக்கும், ஏற்றுமதி செய்ததுனால வரக்கூடிய பணம் அதிகமா இருக்கும். அப்ப நமக்கு உபரி பணம் இருக்கும். அது நமக்கு இருந்ததா எனக்கு நினைவு தெரிந்த நாள்ல கிடையாது, ரொம்ப ரேர் இருந்தா எனக்கு இல்லைன்னு சொல்லலாம். பட் அந்த இறக்குமதி செய்வது வந்து ஏற்றுமதி செய்வதை விட அதிகமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம அதிகமா இறக்குமதி பண்றோம், ஆனா ஏற்றுமதி கம்மியா பண்றோம் அப்படின்னா அப்ப ரெண்டுக்கும் இடையில உள்ள வித்தியாசம் டெபிசிட்னு சொல்றது, பற்றாக்குறை. ஏன்னா நம்ம நூறு ரூபாய்க்கு இறக்குமதி பண்றோம், எண்பது ரூபாய்க்கு தான் ஏற்றுமதி பண்றோம், பாக்கி இருபது ரூபாயை நம்ம வந்து டாலர்ல திருப்பி கொடுக்க வேண்டியிருக்கு பற்றாக்குறையை சரி செய்வதற்கு. அந்த டாலர் அப்ப அதனாலதான் நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா டாலருடைய மதிப்பு உயர்ந்துகிட்டு இருக்குது, ரூபாயினுடைய மதிப்பு குறைகிறதுனா இதுதான் காரணம். இது ஒரு முக்கியமான காரணம், இதுதான் சொல்ல மாட்டேன், இது ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ம்.
அது வந்து இப்ப மே மாதத்துக்கான டேட்டா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அது வந்து ட்ரேட் டெபிசிட் நேரோ ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட கடந்த ஐந்து மாதங்களில் இது வந்து குறைவான அளவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ட்ரேட் டெபிசிட் வந்து இயர் ஆன் இயர் சென்ற ஆண்டு இதே மாதம் மே மாதம் பார்த்தா இருபத்தி ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது பில்லியன் இருந்தது, இப்ப இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு எட்டு பில்லியன் அப்படின்னு குறைஞ்சிருக்கு. இதை வேறு விதமாகவும் பார்க்கலாம். இது வந்து குறைஞ்சிருக்குன்னு ஸ்ட்ரைட்டா பாக்குறத விட இதுக்கு ஒரு பிரேக்கப் எடுக்கணும். நான் சொன்னேன்ல, எக்ஸ்போர்ட் எவ்வளவு இம்போர்ட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா எக்ஸ்போர்ட் வந்து டூ பாயிண்ட் டூ பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இது நல்ல செய்தி இல்லை நமக்கு, அதை நம்ம பார்த்துக்கணும். மொத்த மொத்தமாக பற்றாக்குறை குறைஞ்சிருந்தா கூட அது வந்து நம்முடைய இறக்குமதி வந்து குறைந்ததுனால இருக்கணும், ஏற்றுமதி அதிகரிச்சிருக்கணும். ஆனால் இங்கு இறக்குமதியும் அது குறைஞ்சிருக்கு, ஏற்றுமதியும் குறைஞ்சிருக்கு. இறக்குமதி வந்து one point seven six percent குறைஞ்சிருக்கு, ஏற்றுமதி டூ பாயிண்ட் டூ பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஸோ போன வருஷம் பாத்தீங்கன்னா வந்து எக்ஸ்போர்ட் வந்து thirty nine point five nine billion dollars, இந்த வருஷம் வந்து மே மாதம் thirty eight point seven three dollars தான், ரெண்டு ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி இம்போர்ட் வந்து போன வருஷம் வந்து இதே மாதம் வந்து அறுபத்தொன்னு புள்ளி ஆறு எட்டு பில்லியன், இப்ப அறுபது புள்ளி ஆறு ஒன்னு பில்லியன், ஒன்னே முக்கால் பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஸோ நெட்டா பாத்தீங்கன்னா ட்ரேட் டெபிசிட் நமக்கு குறைஞ்சிருந்தால் கூட அது வந்து ஏற்றுமதியும் அங்க குறைஞ்சிருக்குங்கிறத மட்டும் நம்ம கொஞ்சம் நினைவுல வச்சுக்கணும்.
இங்க நம்ம இதுல பாக்குறப்ப India Cements அதை வந்து டேக் ஓவர் பண்ற மாதிரி நிறைய ஷேர்ஸ்லாம் வாங்கினாங்க UltraTech Cement.
ம். ஆமா
இப்போ அவங்ககிட்ட தான் நிறையாமே இருக்கு. இப்போ திருப்பி ஏழு பர்சன்ட் ஏதோ கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்ததுங்க சார்.
ஆமா
அது என்னதுங்க சார்?
கரெக்ட். சி அல்ட்ராடெக் வந்து பிர்லா குழுமத்தை சேர்ந்த நிறுவனம். அவங்க வந்து இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்துல பெரிய அளவுல முதலீடு செய்ய ஆரம்பிச்சாங்க. மெல்ல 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 ஒரு இருபது பர்சன்ட்டுக்கு மேல ஒரு கட்டத்துல மறைமுகமாக அவங்க செஞ்சாங்கிறத விட வெல் விஷஸ்ன்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி வந்தாங்க. அப்போ ஒரு கட்டத்துல அவங்க டேக் ஓவர் பண்ண வேண்டிய சூழல் வந்த பொழுது மேனேஜ்மெண்ட் வந்து விற்க ரெடியா இருந்தாங்க. மேனேஜ்மெண்ட் அந்த ஷேர்ஸை வாங்குறாங்க. மேனேஜ்மெண்ட்ஸ் ஒரு மார்க்கெட்ல இருக்கக்கூடிய பிரைஸை விட ஹை பிரைஸ் கொடுத்து வாங்கும் பொழுது அதே பிரைஸ்ல பப்ளிக் ஷேர் ஹோல்டர்ஸ்டையும் வாங்கணுங்கிறது ஒரு சட்டம், செபியினுடைய சட்டம், எல்ஓடிஆர்னு சொல்லுவோம், லிஸ்டிங் ஆப்ளிகேஷன் டிஸ்க்ளோசர் ரெகுலேஷன் இருக்கு, டேக் ஓவர் கோட், இப்படி பல கோட்ஸ் அதுக்கு அப்ளை ஆகும். அதன் அடிப்படையில அவங்க வந்து பொதுமக்களிடமிருந்தும் வாங்குறாங்க பங்குகளை. அப்படி வாங்கும் பொழுது ஒரு கட்டத்துல அவங்களுடைய அந்த நிறுவனத்துல இந்தியா சிமெண்ட்ஸ்ல அல்ட்ராடெக்கினுடைய அந்த நிறுவனம் அந்த குழுமத்தினுடைய ஹோல்டிங்கிறது எழுபத்தஞ்சு பர்சன்ட் தாண்டி எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் கிட்ட போயிடுச்சு. எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் போனா என்ன சார் அப்படின்னா, இன்னொரு பங்கு சந்தையில் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டா இருக்க ஸ்டாக்ஸுக்கு ஒரு இன்னொரு ரெகுலேஷன் இருக்கு. என்னன்னா, promoters holding at no point should be more than seventy five percent. In other words, public share holding should be a minimum of twenty five percent. So பொதுமக்களிடம் இருபத்தஞ்சு பர்சன்டாவது குறைந்தபட்சம் இருக்கணும்ல, இங்க இல்ல. இங்க ப்ரொமோட்டர்கிட்ட எழுபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல இருக்கக்கூடாதுங்கிற ரூலை தாண்டி எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஆயிடுச்சு. அப்ப அந்த ஏழு பர்சன்ட் அவர்கள் விற்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அதனால அவங்க வந்து அதை குறைக்கணும். அதுதான் இன்னைக்கு இருக்குது. அதை வந்து விற்கணும்னு கட்டாயம் கூட இல்லை. அவர்கள் அதை வச்சுக்கிட்டு ஃபர்தரா பப்ளிக் இஷ்யூ அல்லது ரைட்ஸ் இஷ்யூ வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ரைட்ஸ் இஷ்யூல அவங்க பங்கு பெறாமல் பார்ட்டிசிபேட் பண்ணாம இருந்தாங்கன்னா மற்ற பப்ளிக் அதுல பார்ட்டிசிபேட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா இந்த பர்சன்டேஜ் அட்ஜஸ்ட் பண்ற அளவுக்கு பப்ளிக் பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னா இவங்களோட ஹோல்டிங் எழுபத்தஞ்சு பர்சன்ட் கீழே வந்துடும். பப்ளிக்கோடது இருபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல போயிடும். இல்ல அந்த ஏழு பர்சன்ட் அவங்க மார்க்கெட்ல விற்க வேண்டி வரும். விற்கணும்னா அதோட வேல்யூ கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு கோடி கிட்ட சொல்றாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய் இந்தியா சிமெண்டோட பிரைஸ்ல கணக்கு பண்ணி பார்த்தா அந்த வேல்யூ வருங்கிறாங்க. சோ அவங்க என்ன பண்ண போறாங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். அவங்க கையில இருக்கக்கூடிய பங்குகளை விற்க போறாங்களா, இல்ல ரைட்ஸ் இஷ்யூ வந்து அவங்க அப்ளை பண்ணாம பப்ளிக் அப்ளை பண்ண சொல்றாங்க. ரைட்ஸ் இஷ்யூ வரணும்னா வந்து அதுக்கான பணத்துக்கான தேவை இருக்கணும். ஆனால் இந்தியா சிமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இருக்கு. ஏன்னா அதிக அளவுல கடன் வாங்கி இருக்கக்கூடிய நிறுவனம். சோ ஒருவேளை ரைட்ஸ் இஷ்யூ கூட வரலாம். அவங்க ரூல் அவுட் பண்ண முடியாது. அவங்க என்ன பண்ண போறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த செவன்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறத நம்ம நினைவுல வச்சுக்கணும். எதுக்காகன்னா குறைந்தபட்சம் இருபத்தஞ்சு பர்சன்டாவது பப்ளிக் இருந்தாதான் அந்த ஷேரை மேனிபுலேட் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு செபி நினைக்கிறதுனாலதான். பொதுத்துறை நிறுவனங்களுக்கு மட்டும் இதுல இருந்து ஒரு சின்ன மைல்டா இன்ஃபார்மலா ஒரு எக்ஸம்ஷன் கொடுத்திருக்காங்க. நைன்டி பர்சன்ட் டென் பர்சன்ட் அப்படின்னு சொல்லி பத்து பர்சன்ட் பப்ளிக் இருக்கணும், நைன்டி பர்சன்ட் அதையும் படிப்படியாக குறைக்கணுங்கிறது அவங்களுடைய அவங்களுடைய எண்ணம். இது அல்ட்ராடெக்கை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஏன் பொதுத்துறை நிறுவனங்கள் மேனிபுலேட் பண்ண மாட்டாங்களா சார்?
அவங்க ப்ரொமோட்டரே வந்து மேனிபுலேட், அவங்க அரசாங்கம் தானே, அரசாங்கம் எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டு திடீர்னு எதிர்பாராத கூகுளை போடுறீங்க.
ஓகே.
இந்த ஏசி மேனுஃபேக்சர் ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆமா,
இந்த மான்சூன் சேஞ்ச் ஆகிறதுனால தானா?
மேனுஃபேக்சரிங் டேட்டா ஃபுல்லா ரிலீஸ் ஆகல. பட் சேல்ஸ் வந்து அவங்களுக்கு குறைவா இருப்பதா வந்து பெரும்பாலான டீலர்ஸ்ல இருந்து மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ்ல இருந்து சொல்றாங்க. குறிப்பாக அவங்களுக்கு பீக் சீசன் ஏப்ரல் ஆரம்பிச்சு மேல தான் ரொம்ப பீக் ஜூன். இந்த மாசம் இந்த வருஷம் பாத்தீங்கன்னா மான்சூன் வந்து ஆன்செட் கொஞ்சம் ஏர்லியா ஆனதுனால பீப்புள் அந்த பர்ச்சேஸ் பையிங் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, சேல்ஸ் குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதனால வந்து அந்த நிறுவனங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் கவலை தெரிவித்திருக்கிறார்கள். போ போ பார்க்கலாமே இப்ப சி அது நம்ம இதனால இந்த பங்குகள் எல்லாம் உடனே விலை இறங்கிருமா குறைஞ்சிருமா வாங்கக்கூடாதா இதெல்லாம் நம்ம, ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வேடிக்கையா நம்ம ஒண்ணு சொல்றது, இங்க வந்து சம்மர் எப்படின்னா வந்து peak summer April May June. நீங்க உங்க வடிவேலு ஜோக் பார்த்திருப்பீங்க, மே மாசம் கத்திரி வெயில் அப்படின்னு. அப்ப இவ்வளவு நாள் என்னவா இருந்ததா அப்படின்னு கேட்பாரு அவரு. இந்த மாதிரி ஒரு மீம்ஸ் வரும். அது மாதிரி நமக்கு வருஷம் முழுக்க நமக்கு வந்து இதுதான், except one or two months. So ஆனா பட் தற்காலிகமாக அந்த விற்பனை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு.
இது பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா எந்த செக்டார் சார் அடி வாங்கும்?
ஒயிட் குட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, குறிப்பாக அந்த அந்த செக்டர் தான் ஏசி மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய நிறுவனங்கள். நான் பெயர்களை குறிப்பிட விரும்பல, பட் அந்த ஏசி மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் மேபி ஏர் கூலர்ஸ் இந்த செக்டார்லையும் அதனுடைய பாதிப்புங்கிறது இருக்கும்.
ம்.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஒரு தற்காலிகமானதா தான் இருக்கும். பின்னால் அது ஒரு பென்டப் டிமாண்டா இந்த வருடம் வாங்க தேவையவர்கள் அடுத்த வாரம் வாங்க போறாங்க. ஸோ அது there is no escape. அதுக்காக நம்ம வந்து இந்தியா முழுவதும் ஊட்டி மாதிரி இருக்க போறது இல்லை. இப்போ நார்த் எடுத்துக்கோங்க, இன்னைக்கு நம்ம இதை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இதே சூழல்ல பீகார்ல, யூபியில, ராஜஸ்தான்ல அங்கெல்லாம் வந்து நாற்பத்தைந்து டிகிரி தாண்டி வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்கிறதையும் ஒரு கட்டத்துல பாக்குறோம். ஸோ இது நம்ம பேசுறது சவுத் தென்னிந்தியாவில் இந்த பார்ட் ஆஃப் the இதுல தான் இதனுடைய தாக்கம் இருக்கு.
SEBI Board Meeting வர்ற புதன்கிழமை நடக்க போகுது, பதினெட்டாம் தேதி.
ஆமா,
என்ன சார் நம்ம எதிர்பார்க்கலாம் அந்த போர்ட் மீட்டிங்ல இருந்து?
அப்புறம் செபியினுடைய புதிய இவர் அவர் தலைவர் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு நடக்கக்கூடிய ரெண்டாவது மீட்டிங் இது. ஸோ இதுல நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. பட் முதல் மீட்டிங்கினுடைய அவுட்கம்ல இருந்து பார்த்தோம்னா வந்து இவரை பொறுத்த வரைக்கும் நெறிமுறைகளை சட்டத்திட்டங்களை ஒழுங்கா நடத்தணும். மற்றபடி யாரையும் வந்து ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னோ அல்லது ஒரு தேவையில்லாத ஒரு நெறிமுறைகளை கொண்டு வரணும்னு is of doing business இருக்கணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்த்து, at the same time without compromising on the core values, core principle, safety, அதை காம்ப்ரமைஸ் பண்ணாம பண்ணணும்னு இருக்க மாதிரி தான் தெரியுது. எனிஹோ அது ஒரு தலைமையின் இது மட்டும் கிடையாது. செபிங்கிறது ஒரு இப்ப இருபத்தைந்துக்கு மே ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வரக்கூடிய ஒரு ரெகுலேட்டர். அஜெண்டாவை நமக்கு யாருக்கும் தெரியாது. செய்தித்தாள்களில் வந்திருக்கக்கூடிய சில ஊகங்களின் அடிப்படையிலான விஷயங்களை தான் நம்ம பார்க்கிறோம். ஸோ அதை பத்தி நான் எதுவும் கமெண்ட் பண்ண விரும்பல. பதினெட்டாம் தேதி SEBI Board Meeting இருக்கு. போர்ட் மீட்டிங் முடிந்த பிறகு பொதுவாக செபியினுடைய தலைவர் வந்து ஊடகத்துறையினரை சந்திப்பாங்க. சந்திச்சு என்ன முக்கியமான முடிவுகள் எடுத்திருக்கோம்னு சொல்லுவாங்க, அல்லது அது சம்பந்தமான பிரஸ் ரிலீஸ் வரும். அது வந்த பிறகு அதை பத்தி நம்ம விவாதிக்கலாம்.
இப்போ செபியில் நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க இல்லைங்க சார், பொதுவாக அது சரி டிவிடெண்ட் கொடுக்கல, அது சரியில்லை, இது சரியில்லைலாம் சொல்லுவாங்க.
ஆமா, ம்
அதை எப்படி அவங்க அந்த ஸ்ட்ரீம்லைன் பண்றாங்க? அதுக்கு ஏதாவது இருக்குங்களா?
இருக்கு. இன்னைக்கு கூட சில தகவல் வெளியே இருக்கு, பார்த்திருப்பீங்க. மே மாசம் வந்து நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட கம்ப்ளைண்ட்ஸை நாங்க வந்து சரி செய்திருக்கிறோம் அப்படின்னு அட்ரஸ் பண்ணிருக்கோம்னு சொல்லி செபி சொல்லியிருக்காங்க. ஸோ செபியிடம் நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா முன்ன மாதிரி நீங்க வந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்து எழுதி அவங்களுக்கு போஸ்ட்ல அனுப்பிச்சு அதெல்லாம் ரொம்ப நாளாகும் அதற்கு தீர்வு காண்பது என்பது பதில் கிடைக்கிறது. அதே மாதிரி செபியினுடைய அலுவலகத்துக்கு நேரா போனா கூட அவங்க உங்கள்ட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள்கிட்ட நீங்க இது பண்றதை விட நீங்க இணையதளம் மூலமாக பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இன்டர்நெட்ல செபியினுடைய பர்டிகுலர் வெப்சைட் இருக்கு கம்ப்ளைண்ட்ஸுக்குன்னு, scores dot SEBI dot gov dot in. ஸ்கோருங்கிறது நம்ம கிரிக்கெட் ஸ்கோர்ஸ் மாதிரி, அதை ப்ளூரல் வச்சுங்களேன், S C O R E S scores dot SEBI dot gov dot in. இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க வந்து உங்களை ஒரே ஒரு தடவை மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த நிறுவனத்தை பங்குகள் வைத்திருக்கிறீர்கள், அங்கிருந்து டிவிடன் சரியா வரல டயத்துக்கு, அல்லது போனஸ் கரெக்டா கிரெடிட் ஆகல, ஸ்டாக் ஸ்பிளிட் கரெக்டா கிரெடிட் ஆகல, அல்லது அவங்களுடைய அக்கௌண்டிங் சம்பந்தமா உங்களுக்கு ஏதோ ஒரு டவுட்ஸ் இருக்கு, அந்த நிறுவனம் ஒழுங்கா ரிப்ளை பண்ணல, அந்த நிறுவனத்தின் மீது, அந்த ஆர்டிஏ மீது, எந்த ஒரு மார்க்கெட் இன்டர்மீடியரி மீதோ மார்க்கெட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஸ்டிடியூஷன் மீதோ உங்களுக்கு ஒரு குற்றச்சாட்டு இருந்தால் ஒரு அதை வந்து நீங்க அங்க போய் பதிவு செய்யலாம். அதற்கு பிறகு அவங்க வந்து அதை அந்த நிறுவனத்திடம் அனுப்பிச்சு விளக்கம் கேட்டு அதையும் வாங்கி உங்களுக்கு அனுப்புவாங்க. அது தீர்வு இல்லைன்னா திரும்ப நீங்க அதை கண்டினியூ பண்ணலாம். கிரீவன்ஸ் ரெட்ரஸல் மெக்கானிசம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இது எல்லாத்தையும் வரக்கூடிய கடிதங்களை பிரித்து பார்த்து அதை வகைப்படுத்தி பண்ண முடியாதுங்கிறதுனால இதிலே வகைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். முன்பெல்லாம் இதுல வந்து அவ்வளவு டு பி ஃப்ராங்க் அவ்வளவு எஃபிஷியன்டா இருக்காது. நம்ம நம்ம கம்ப்ளைண்ட் அப்படியே ஃபார்வர்ட் பண்ணுவாங்க, அவர் ஒரு பதில் கொடுப்பாங்க, அது அப்படியே திருப்பி வர்றதெல்லாம் நான் பார்த்திருக்கேன் சில சூழ்நிலைகள்ல. இப்ப கொஞ்சம் பெட்டரா அதை நிச்சயமா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு தான் எனக்கு வந்திருக்கக்கூடிய தகவல்கள். ஸோ நம்ம எந்த இந்த மார்க்கெட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஸ்டிடியூஷன்ஸ் சொல்லக்கூடிய என்எஸ்சி மீதோ, பிஎஸ்சி மீதோ, எம்சிஎக்ஸ் மீதோ, அல்லது அங்க இருக்கக்கூடிய தரக நிறுவனங்கள் மீதோ, இன்டர்மீடியரிஸ் மீதோ நமக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தா அங்க போய் பண்ணலாம். அதுதான் இந்த ஸ்கோர்ஸ் வெப்சைட்டுங்கிறது. அது சென்ற மாதம் நாலாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூன்று இதை நாங்க வந்து ரிசால்வ் பண்ணியிருக்கோம் கம்ப்ளைண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நைன்டி பர்சன்ட் வந்து நாங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நல்ல ஒரு டேட்டாவா இருக்கு, பார்க்கலாம்.
ஆ சார், அதே மாதிரி ரேர் எர்த் மினரல்ஸ் அதை வந்து கொடுக்கறதுல சைனா கொஞ்சம் சிக்கல் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆமா ஆமா
காரணம் ஏதாவது ஆயுதங்களுக்கு பயன்படுத்திடுவாங்க, தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்திடுவாங்கலாம் சொல்றாங்க. இப்போ இந்திய அரசாங்கம் எப்படி சார் இதை வந்து சரி சரி பண்ண போறாங்க?
கரெக்டா. இரண்டு விதமான அணுகுமுறைகளை இந்தியா வந்து பண்ணுதுன்னு சொல்லப்படுகிறது. ஒண்ணு, இந்தியாவிலேயே நிறைய ரேர் எர்த் மினரல்ஸ் இருக்கு. இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டிலே இருக்கு. உங்களுக்கு நிறைய முன்பெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நீங்களே உங்க நிறைய ஸ்டோரிஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க. வேறு வகையான ரேர், அதாவது கோஸ்டல், அந்த என்டையர் கோஸ்டல் ஏரியால தெரியும் உங்களுக்கு அது எப்படியெல்லாம் சூறையாடப்படுகிறது, தவறாக பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற ஸ்டோரிஸ் எல்லாம் ஃப்ரண்ட் லைன் கேரி பண்ணியிருக்காங்க. ஹிந்துல வந்திருக்கு, நீங்க எழுதியிருக்கீங்க, நிறைய அதெல்லாம் எழுதியிருக்கீங்க. ஆனால் அது ஒரு வகையானது. இது போய் இதுக்கு தேவைப்படக்கூடிய ரேர் எர்த் மினரல்ங்கிறது ஒரு வேற மாதிரியானது. ஸோ இதையே வந்து நம்ம எப்படி சரி பண்ணலாம்ங்கிறது ஒரு பக்கம். அதனால இது நீண்ட கால முயற்சி. இப்ப இம்மிடியட் ரெக்குவயர்மெண்ட்டுக்கு பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதற்கான முயற்சியில அரசாங்கம் வந்து இந்த இம்போர்ட்டர்ஸ் இருக்காங்கல்ல, ரேர் எர்த் மினரல் சைனால இருந்து இம்போர்ட் பண்றவங்களுக்கு அரசாங்கமே கொஞ்சம் ஆதரவு கரம் நீட்டி உதவி செய்த ப்ராசஸை எளிமைப்படுத்துவதற்கு சீன அரசாங்கத்தோடு சீன நிறுவனங்களோடு அதற்கான வழிமுறைகளை கண்டறிவதாக சொல்லப்படுகிறது. அது ஒன்று. அதுல ஒண்ணு என்னன்னா, இந்த நிறுவனங்களிடமிருந்து எண்ட் யூஸ் இயூசின்னு சொல்றது, end use certificate. End use சர்டிபிகேட்னா என்னன்னா, உங்களிடமிருந்து நாங்கள் வாங்கக்கூடிய அந்த ரேர் எர்த் மினரல்ஸ் அல்லது மேக்னெட்ஸை, அதற்கு தேவையான மூலப்பொருளை நாங்க வந்து வாகன உற்பத்தி சம்பந்தப்பட்டது அல்லது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் பயன்படுத்துறோமே தவிர, அதுதான் அதனுடைய எண்ட் யூஸே தவிர, ஏதாவது வெடிகுண்டுகள் அல்லது வெப்பன்ஸ் ஆயுதங்கள் தயாரிப்பதற்கு அல்லது அதற்கான உதிரி பாகங்கள் தயாரிப்பதற்கு நாங்கள் பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை கொடுத்து அந்த எண்ட் யூஸ் சர்டிபிகேட்டை கொடுத்துட்டு அவங்கள்ட்ட இருந்து வாங்குறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறார்கள். இது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத தான் நான் பாக்குறேன். என்ன இதை பயன்படுத்திக்கிட்டு நீங்க அப்படித்தான் பயன்படுத்துறீங்களா, நாங்க உங்க ஃபேக்டரி எல்லாம் இன்ஸ்பெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு நாளைக்கு சைனா சொன்னா என்ன பண்ண போறோம்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே நம்முடைய பார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு யூஎஸ்எஃப்டிஏ இன்ஸ்பெக்ஷனுக்கு சப்ஜெக்ட் பண்ணி தான் நம்ம இங்கிருந்து ஏற்றுமதி செய்ய முடிகிறது. அமெரிக்காவுக்கு நீங்க ஒரு மருந்து மாத்திரை எக்ஸ்போர்ட் பண்ணணும்னா அமெரிக்காவினுடைய நம்முடைய நாட்டு சட்டத்திட்டங்களை மட்டும் பட்டாது, அமெரிக்காவினுடைய யூஎஸ்எஃப்டிஏ நம்ம அடிக்கடி பேசியிருக்கோம், ஃபுட் அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன், அவர்களுடைய அதிகாரிகள் வந்து இங்க ஆய்வு செய்து அவங்க வந்து அதற்கான சான்றிதழை கொடுத்த பிறகு அது சான்றிதழோடு தான் நம்ம ஏற்றுமதி செய்ய முடியுங்கிற சூழல் இருக்கிறது. இது நல்லதும் இருக்கு. சில சமயம் அந்த மாதிரி பண்றதன் மூலமாக மருத்துவத்துல சில குற்றச்சாட்டுகள் டிரான்பேக் சில ஒரு குறிப்பிட்ட மருந்து நிறுவனம், நான் பேர் சொல்ல விரும்பல, அது சமயம் நிறைய கண்டுபிடிக்கப்பட்டு செய்தியானதை பின்னால பார்த்தோம், சட்ட அது சட்ட பிரச்சனைக்கு உள்ளானது. ஆனால் இது எப்படி போக போகுதுன்னு பார்க்கணும். பட் ஒரு சில்வர் லைனிங்னு சொல்லுவோம், ஒரு ஒரு அதாவது சன் ரைஸ், சில்வர் லைனிங்னு ஆங்கிலத்துல இந்த சன் ரைஸ் ஆகிறப்ப மேகத்துக்கு பின்னால ஒரு ஒரு வெளி வெள்ளி மாதிரி ஒரு ஒரு நம்ம தமிழ்ல வெள்ளி முளைக்குதுன்னு சொல்லுவாங்க, வேற மாதிரியான ஒரு பயன்பாடு, அது மாதிரி ஒரு ஒரு hope, light at the end of the டனல்னு சொல்லலாம். ஸோ இது கொஞ்சம் பாசிட்டிவான ஒரு டெவலப்மெண்டா தான் நான் பாக்குறேன்.
கோல்டு விலை தொடர்ந்து ஏறிட்டு தானேங்க சார் இருக்கு மிடில் ஈஸ்ட் டென்ஷன்னால. எப்படிங்க சார் இருக்கு கோல்டு crudeoil விலை எல்லாமே?
ரெண்டுமே வந்து ஏறிக்கிட்டு இருந்தது. பட் இன்னைக்கு ஒரு சின்ன கரெக்ஷன் இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. சைட்வேஸ் மூவ்மெண்ட் நோக்கி போய்கிட்டு இருக்கு, ஆர் கன்சாலிடேட் ஆகுதுன்னு சொல்லலாம். இன்னைக்கு பெரிய அளவுல இன்னைக்கு ஏறல. பட் அதற்கிடையில பாத்தீங்கன்னா நேற்று முன்தினம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஈரான் ஈரா இந்த மிடில் ஈஸ்ட் டென்ஷன்னால crudeoil நூத்தம்பது டாலர் போயிடும். இப்ப எழுபத்தி மூணு டாலர் இருக்கு, எழுபத்தி ரெண்டு டாலர், நூத்தம்பது டாலர் போயிடும். கோல்டு நாலாயிரம் டாலர் போயிடும், அதாவது இங்க இருந்து இன்னும் இருபது பர்சன்ட் ஏறிடும். இப்படி எல்லாம் வந்து ஊடகங்கள்ல வந்து நிறைய செய்திகள் வந்து வெளிவந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி அது நடக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் அதற்கான சான்சஸ் ரொம்ப ரிமோட்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு பிரச்சனைகள் வருது, வராம இல்லை. ஆனால் அந்த பிரச்சனைகள் விரைவாக தீர்க்கப்படுகிறதுங்கிறதையும் பார்க்கிறோம். தீர்க்கப்படலைன்னா அதற்கான ஆல்டர்னேட்ஸ் கண்டுபிடிக்கப்படுதுங்கிற பார்த்தோம். நமக்கு இந்த ஏற்கனவே கச்சா எண்ணெய் பிரச்சனை வந்த பொழுது நம்ம ரஷ்யாவோட சுமூகமா இருந்து நம்ம அதை பயன்படுத்தி கொண்டோம் இல்லையா? அந்த மாதிரியான சூழல் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு கச்சா எண்ணெய் நூத்தி ஐம்பது டாலர் போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதீதமான ஒரு செய்திகளை நம்ம கொஞ்சம் கவனமாக அணுக வேண்டும். அதை நான் முற்றும் தவறு அல்லது அது வந்து ஒரு இன்டென்ஷனோட பரப்பப்படுகிறதுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதை வந்து take it with pinch of சால்ட்னு சொல்றோம் இல்லையா ஆங்கிலத்துல, அந்த மாதிரியா கவனமாக அணுகணும்னு நான் நினைக்கிறேன். பட் இன்னைக்கு பெரும்பாலும் கச்சா எண்ணெயா இருக்கட்டும், கோல்டா இருக்கட்டும் சில்வரா இருக்கட்டும் கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல தான் போய்கிட்டு இருக்கு. ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் இல்லை. டாலர் மட்டும் டாலர் இண்டெக்ஸ் வந்து தொண்ணூத்தி எட்டுக்கு கீழே வந்திருக்கு, தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஒன்பது அஞ்சு அப்படின்னு வந்திருக்கு. இங்கேயுமே நம்முடைய இதுலயும் ஒரு ஐந்து பைசா இறக்கத்துல எண்பத்தி ஆறு ரூபாய் பத்து பைசான்னு இருக்கு. ஆனா இங்க எண்பத்தி ஆறு ரூபாய்க்கு மேலதான் இன்னமும் இருக்கு. அந்த பழைய எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது பைசாங்கிறதுக்கு வரல. முன்பு டாலர் இண்டெக்ஸ் நூறு கிட்ட இருந்தப்ப நம்ம எண்பத்தஞ்சு கிட்ட இருந்தோம், எண்பத்தஞ்சு வரைக்கும் கூட வந்தோம். ஆனால் இப்ப டாலர் இண்டெக்ஸ் குறைஞ்சும் கூட இங்க வந்து குறையலைங்கிறப்ப அப்ப ரூபாய் வீக்கா இருக்கிறதா தான் நம்ம எடுத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. இந்த மிடில் ஈஸ்ட் டென்ஷன் வந்து நியூக்ளியர் வாரா கூட மாறலாம்லாம் சொல்றாங்க. அப்படிலாம் மாறக்கூடாதுன்னு தான் எல்லாருடைய எண்ணமும். இன்கேஸ் அப்படி ஆயிடுச்சுன்னா பெரிய பாதிப்பு ஏற்படும்ல சார், ஷேர் மார்க்கெட்ல இருந்து crudeoil விலையில இருந்து எல்லாமே.
நிச்சயமா உயிரிழப்புகள் அது பெர்மனண்டான செனன்போயில இருந்தே வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க அவங்க. ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் இப்படி பிரச்சனைகள் இருக்கும் பொழுது. ஏன்னா இன்னொரு ஈரானினுடைய oil resources, major oil resource, அதை வந்து அட்டாக் பண்ண போறதா இஸ்ரேல் வந்து சொல்லுதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி நியூக்ளியர் இதுல சோ இதெல்லாம் வந்து இதுக்கு பாகிஸ்தான் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும்னு வந்து சொன்னதாகவும் செய்திகள் இப்படி எல்லாம். சோ கொஞ்சம் டென்ஷன் தான். பட் வெள்ளி வியாழன் அன்று இருந்த அளவுக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு கொஞ்சம் நம்ம மதியத்திற்கு பின்னர் கொஞ்சம் சாஃப்டானா இருக்கிறதா தான் தெரிகிறது. நம்ம ஆனால் இது எப்ப எஸ்கலேட் ஆகும் திரும்ப மறுபடியும்ங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஐபிஓ பத்தி ஏதாவது செய்தி இருக்குங்களா?
ஒரு main line main board I P O Oswal Pumps அப்படிங்கிறது வந்து சென்ற வாரம் பதிமூணாம் தேதி துவங்கியது, நாளை முடிவடைகிறது. அது வந்து லாட் சைஸ் இருபத்தி நாலு மினிமம். இஷ்யூ பிரைஸ் வந்து ஐநூத்தி எண்பத்தி நாலு ரூபாயிலிருந்து அறுநூத்தி பதினாலு ரூபாய் வரைக்கும் வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு தேவையான பணம் கிட்டத்தட்ட வந்து அவங்களுக்கு நாளைக்கு வந்து அவங்களுக்கு ஃபுல்லா சப்ஸ்கிரைப் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப வந்து எண்பத்தி ஏழு பர்சன்ட் வந்துருச்சு ஆல்ரெடி. இது போக ரெண்டு எஸ்எம்இ ஐபிஓ, ஒன்னு இன்னைக்கு முடியுது, இன்னொன்னு இன்னைக்கு முடிகிறது மோனோ லித் ஹிஸ்ட் இந்தியா லிமிடெட். அவங்க வந்து லாட் சைஸ் ஆயிரம், நூத்தி முப்பத்தஞ்சுல இருந்து நூத்தி நாற்பத்தி மூணு ரூபாய் பங்கு ஒன்றின் விலை. அது ஆல்ரெடி நாற்பத்தி நாலு மடங்கு ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு இஷ்யூ. ஏன்னா அவர்களுக்கு தேவையான தொகை எண்பத்தி ரெண்டு கோடி, அது மாதிரி நாற்பத்தைந்து மடங்கு நாற்பத்தி நாலு மடங்குக்கு மேல வந்திருக்கு. ஏட்டன் பேப்பர்ஸ் அண்ட் ஃபோம் லிமிடெடுங்கிற ஒரு ஐபிஓ, இதுவும் எஸ்எம்இ ஐபிஓ, லாட் சைஸ் ஆயிரத்தி இருநூறு, stock price ninety one to ninety six. இது நாளை முடிவடைகிறது. இதுவும் கிட்டத்தட்ட எண்பத்தோரு பர்சன்ட் சப்ஸ்கிரைப் ஆயிருக்கிறத பார்க்க முடிகிறது. நாளை முடிவடையும் பொழுது முழுசா சப்ஸ்கிரைப் ஆயிடும் நம்புறேன். பட் அதை விட முக்கியமான ஒரு விஷயம் பயோகான்.
ம்.
பயோகான் வந்து அவர்களுக்கு தேவை கொஞ்சம் நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வரைக்கும் பணம் தேவைப்படுகிறது. அதை வந்து கியூஐபி மூலமாக Kotak, Goldman Sachs, Bank of America இந்த மாதிரிலாம் சில இது மூலமாக பணம் திரட்ட திட்டமிட்டதாக செய்திகள் வெளிவந்திருக்கு.
அது என்ன சார் கியூஐபி?
கியூஐபிங்கிறது இப்ப நம்ம சாட்டர்டே பேசணும் இல்லையா, ஐபிஓ, ரைட்ஸ் இஷ்யூ, எஃபிஓலாம் பேசணும் நம்ம கேள்வி பதில் நிகழ்ச்சியில.
ஆமாங்க சார். ம்.
அதுல இது விடுபட்டது ஒரு விஷயம். கியூஐபிங்கிறது qualified institutional placement. Qualified institutional பிளேஸ்மெண்ட்ங்கிறது என்னன்னா, ஒரு நிறுவனம் தனக்கு தேவையான பணத்தை திரட்டணும், அதுக்கு பங்குகளை வெளியிடணும். அப்படி திரட்டும் பொழுது அந்த பங்குகளை வெளியிடும் பொழுது அந்த பங்கினுடைய விலை குறையாமலும் பார்த்துக்கணும். ஏன்னா அவர்களுக்கு அதிக பணம் தேவைப்படும், குறைந்த பங்குகளை வெளியிட்டு அதிக அமௌண்ட்டை திரட்டணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது பங்குச்சந்தையில் நேரடியாக வந்து ரீட்டைல்ல வந்தாங்கன்னா பங்குனுடைய விலை குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி வராமல் அதை டிஸ்டர்ப் பண்ணாம அதுக்கு வெளியே வந்து பிரைவேட் பிளேஸ்மெண்டா பெரிய முதலீட்டாளர்கள், அது வந்து கியூஐபிஸ்ன்னு சொல்றது குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பிளேஸ்மெண்ட்னா குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ் அவங்கள்ட்ட கொடுக்கறது. யாருன்னா எஃப்ஐஐ இருக்கலாம், நான் சொன்ன கோல்ட்மேன் சாக்ஸ் மாதிரி, பேங்க் ஆஃப் அமெரிக்கா மாதிரி, டிஐஐஸா இருக்கலாம், டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸா இருக்கலாம், அது யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸோ எல்ஐசியோ அவர்களா இருக்கலாம், அல்லது மியூச்சுவல் ஃபண்ட்ஸா இருக்கலாம், ஏஎம்சி அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸா இருக்கலாம், பேங்க்ஸா இருக்கலாம். இந்த மாதிரி மிக பெரும் முதலீட்டாளர்கள், நிறுவன முதலீட்டாளர்கள், இந்த மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு இதுல இருக்க ரிஸ்க் தெரியும். அவர்கள் இந்த பங்குகளை கொஞ்சம் சந்தையில் இருக்கிறதை விட அதிக விலை கொடுத்து கூட வாங்க தயாரா இருப்பார்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக கிடைக்குது இல்லையா. ஏன்னா அவங்க சந்தைக்கு எப்படி வந்து இந்த நிறுவனம் சந்தையில விற்க வந்தா விலை இறங்குமோ அந்த மாதிரி அவங்க வாங்க வந்த விலை கணிசமா ஏறிடும், அவங்க வாங்க நினைச்ச விலையோட ஏறிடும். சோ இது வந்து அந்த மாதிரி வாங்க நினைப்பவர்களுக்கும் இந்த மாதிரி விற்க நினைப்பவர்களுக்கும் ஒரு மீட்டிங் பாயிண்ட் அந்த கியூஐபிங்கிறது பயன்படுகிறது, குவாலிஃபைட் இன்ஸ்டிடியூஷனல் பிளேஸ்மெண்ட். அதன் மூலமாக நாலாயிரத்தி ஐநூறு கோடி திரட்டுவதற்கு அவங்க போர்டு ஏற்கனவே அப்ரூவல் கொடுத்திருக்காங்க ஏப்ரல் மாசத்துல. சோ அது நடத்துவதற்கான அது நடக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
சிறப்புங்க சார். நீங்க டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
நன்றி, நன்றி.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.